என் பேர் முருகன். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா நாகப்பூர் கிராமம். எங்க அப்பா கைத்தறி ஓட்டிட்டு இருந்தாருங்க. ஒரு தறிக்கு மேல ஓட்டவே முடியாதுங்க.
ஒற்றை தறி வைத்து வாழ்வை நகர்த்தி கொண்டிருந்த முருகனின் தந்தைக்கு விசைத்தறியின் வரவு கைத்தறி நெசவு தொழில் நசிந்து போனது.
வருமானம் கம்மியாச்சு. நான் விவசாய கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சார்ந்த முருகனை தொழில் முனைவராக்கும் நோக்கத்தில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் தாட்கோவின் C M ARISE திட்டத்தின் மூலம் ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மானியத்துடன் ரூபாய் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வங்கிக் கடனாகவும் ஆறு சதவீத வட்டி மானியத்துடன் தனக்கென சொந்தமாக விசைத்தறி தொழிலை தொடங்கினார். கூலி தொழிலாளியான முருகனின் நீண்டகால கனவான விசைத்தறி தொழிற்கூடம் உருவாக்கி நான்கு நபர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து தானும் வளர்ச்சி அடைந்துள்ளார்.
பன்னெண்டு தறிக்கு முதலாளியா இருக்கிறேங்க. தார்கோ லோனும் கட்டி முடிச்சுட்டுங்க. வருமானம் டபுள் மடங்கு உயர்ந்திருக்குதுங்க.
முருகனின் உழைப்பும் தாட்கோவின் உதவியும் விரும்பிய தொழிலை வருமானத்தை மேம்படுத்தியது.
நான் வெற்றி பெற காரணம் அரசு கொடுத்த திட்டமும் தார்கோ கொடுத்த நம்பிக்கையும் தார்கோ என் கனவுகளை நினைவாக்கியது.